என்ன சமைச்சவா? சோயா வச்சு சோறு, பருப்பு.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் செந்தூரன்.
நான் அம்மு.
நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டான் நிற்கிறோமே.
அதான் வீட்டுக்குள்ள நிக்கிறோம். எங்களை குட்டி விட்டேன். அதாவது
எங்களோட அழகான குட்டி வீட்டுக்குள்ளே நாங்கள் நிற்கிறோம்.
அதுதான். அதுவும் ஏன் வந்து நிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குக்கிங் வீடியோ தான் இன்றைக்கும் பதிவு செய்ய போறோம். ஆனா என்ன யோசிப்பீங்க, என்னடா நேற்று ஃபுல்லா வீடியோவை காணேலையே எங்கட வீடியோ என்ன?
வீடியோ பறந்து போச்சு.
எங்க பறந்து போச்சுது?
எங்கேயோ போட்டு.
அப்படின்ட்டு இல்லை, எங்களோட ஃபோன் ஸ்டக் ஆகிறது. சில டைம் வீடியோவில் பார்த்தாலே தெரியும், அந்த விட்டு விட்டு கதை வர்ற மாதிரி இருக்கும். அதனால எங்களோட ஃபோனை கொஞ்சம் நாங்கள் ரிப்பேர் பார்த்துனாங்களே என்ன?
ரிப்பேர் போட்டு வச்சு கலட்டி பார்த்தீங்களா?
இல்லை, கடையில் கொடுத்து பார்த்துனாங்க.
கடையில் கொடுத்து பார்த்தேன். நான் நினைச்சேன் ரிப்பேர் பார்த்தேன் என்ன, நீங்கள் ஏதோ கலட்டி பார்த்தாங்க நினைச்சேன் ரிப்பேர்.
என்ன செய்யற, எனக்கு தெரிஞ்சா பார்த்துருப்பேன். உங்களுக்கு தெரியுமே?
எனக்கு தெரியும்.
அப்ப நீங்க எங்க கொண்டு போய் பார்த்த நீங்க?
போனை பெட்டி எனக்கு கொண்டு தெரியும்.
நீங்கள் எந்த கடையில கொண்டு பார்த்து நீங்க?
போனுக்குன்னு ஒரு கடை இருக்கு தெரியுமே, போன் ஷாப்புன்னு.
அங்கேயோ?
அங்கதான் போனாலும் என்ன குக்கிங் பார்க்க போறீங்க?
சொல்ல மாட்டேன் அதெல்லாம் இப்போதைக்கு.
ஏன் ரகசியம்?
ஓ, அதெல்லாம் பெரிய ரகசியம். அதுவும் எவ்வளவு நேரம் செல்லும் அது சமைச்சு முடிக்க உண்மைக்கு.
அப்ப என்ன வேலைக்கு முடிஞ்சு
ஒரு நாள் ஃபுல்லா செல்லுமாட்டு நினைக்காதீங்க, வேலைக்கே முடிஞ்சிடும். மற்ற நாங்கள் எல்லாரும் நல்லா, நீங்களும் அப்படி நல்லா தான் நீங்கள் இருக்கிறீங்க, சந்தோஷம்.
நான் நல்லா தான் இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறீங்க என்ன? நீங்கள் நேசிச்சு பார்க்குற உறவுகளும் நல்லா இருக்கணும். நாங்கள் கடவுளை பண்றோம் என்ன? இப்போ நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போறோம்ன்ற முன்னாடி எங்கள் சேனலுக்கான ஃபஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள
போகலாம்.
போகலாம் வாங்கோ. நாங்கள் இங்கே பார்த்தாலே இங்கே பாருங்கோ, இன்றைக்கு இதுதான் குக்கிங் எங்கட பார்த்தாலே தெரியும்.
என்னது ராசவள்ளி கிழங்கு?
பார்த்தீங்களா? இதுக்கு பேர் ராசவள்ளி கிழங்கு. அது வட்டமா நாவல் கலர்ல இருக்கு.
இது என்ன கலர்? நாவல் இல்லையே, பச்சை கலர்.
இதுக்கு பெயர் வத்தாள கிழங்கு. என்ன கிழங்கு?
வத்தாள கிழங்கு.
வத்தாள கிழங்கு. இதாண்டே நாங்கள் குக்கிங் வீடியோவில். ஆனால் ஒரு நாளுமே நான் சாப்பிட்டுருக்கேன். ஆனால் நானே அவிச்சு சாப்பிட்டது இல்லை. இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட்டு. அது இங்கே பாருங்க, இதை பார்க்க எப்படி இருக்காண்டு.
இதை நான் அவிச்சு சாப்பிட்றது?
ஓ, அதுதான் சாப்பிட்றது.
அதுக்கு மேல இதுக்கு என்ன செய்யணும்?
அதுக்கு முன்னுக்கு இதெல்லாம் இங்கே பாருங்க, வெட்டி இங்கே பாருங்க என்னண்டு ஏண்டா கொஞ்சம் இந்த தண்டெல்லாம் கிடக்கு. மற்ற கொஞ்சம் அந்த நல்லதை கொட்டோன்னு பார்த்துட்டு தான் நாங்கள் அவிய விடணும். நாங்கள் வெட்டுவோம் முன்னுக்கு. என்ன சந்திர இங்கே பாருங்க, இந்த கேக் தட்டுலாம் வச்சு வெட்ட போறேன்னா
எனக்கு ஒரு தட்டு இல்லையோ?
வேறு தட்டு இருக்கு. நாங்கள் இங்கே இதை இப்படி இதை வெட்டிட்டு அந்த ரெண்டு சைடு அந்த மூள் இருக்கு தண்டு, அதையும் வெட்டிட்டு இதை நான் ரெண்டா தானே அவிக்க விட போனேன். ஏனண்டா இப்படி வெட்டி பார்த்தா தெரியும். இங்கே பாருங்க, இது நல்ல கிழங்குண்டா, அதனால அப்படி இருக்கும். இல்லாட்டி அந்த புல்லா புழு புழு புழுமா இருக்குமா அந்த அடையாளங்க.
ஆ, கலர் மாறி போயிருக்கு.
இந்த எப்படிங்க அவன் சும்மா நினைக்கிறீங்க?
இது இப்படி வையுங்கோ, சும்மான எதுவும் இருக்குது.
நான் சொன்ன நீங்கள் சொல்றீங்க. இங்கே இந்த வேற எல்லாத்தையும் இப்படியே வெட்டிட்டு செந்துறேன். என்ன செந்துறேன்?
நான் பட்டவே கடை
இல்லை, நீங்க கொஞ்சம் வெட்ட வேண்டாம். என்ன நீங்க உங்களை கஷ்டப்படுத்த எனக்கு மனசு இல்லை. இங்கே பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி கிடக்கு பாக்க இந்த கிழங்கு.
அப்படியே
இங்கே என்ன செந்துறேன், இதெல்லாம் வெட்டணும்.
அப்போ வெட்டி எடுங்க அதை.
வட்டி பார்த்தா தெரியும். சில டைம் அந்த உள்ளுக்குள்ள அந்த அரிச்ச மாய் எல்லாம் இருக்குமா. இது ஏனண்டா இது மண்ணுக்கெல்லாம் நான் வளர்றதா அப்படி போலாம் கிடக்கு.
அப்போ இதெல்லாம் மறுபடியும் அப்போ கழுவி எடுக்கும்.
நல்ல வடிவா கழுவோம். இங்க இந்த நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் இருக்குது. ஆனா இப்படி சில பேர் வெட்டுறே இல்லை. நான் பட்டேன், நீங்க பயப்படுறேன்.
வெட்டுறீங்களா?
இங்க இங்க பாருங்க, இதை பார்த்தாலும் தெரியும் இங்க என்ன மாதிரி அழைக்கலன்ட்டு. இங்க இதெல்லாம் நாங்க போடக்கூடாது.
அப்போ அதை எறிங்க, அது வேணாம்,
என்ன சரி மறந்து போயிட்டு அதுக்கு தான் வெட்டி வெட்டி பார்க்குறேன்.
போடக்கூடாதுன்றதை வைக்கிறீங்க.
சில டைம் சில பேர் உண்மையாவே இப்படியே போட்டு அவிய வைப்பினம். இது ஒன்றும் இதன்றையில ஏன்னா கொஞ்சம் அந்த அந்த என்ன சொல்ற ஆளுகளோட சேர்த்து அவிச்சா ஒரு மாதிரி இருக்குமென்றுட்டு நான் கொஞ்சம் பார்க்குறேன்.
அப்படியே
மற்றது அந்த அரவாசி கிழங்கெல்லாம் மேல் தோல் எல்லாம் இங்கே இந்த கலர்ல எல்லாம் இருக்கு.
அது வந்து பிடுங்கி எடுக்கிறது தானே. அப்போ காஞ்சிரும் அப்படியே இந்த
அதுதான். மற்ற ரெண்டா வெட்டி போட்டா டக்குன்னு அவிஞ்சிடும் தோல்.
அதுக்கு ரெண்டா வெட்டி போடுறீங்க.
ஓ,
நான் கொஞ்சம் பெருசாக கிடக்குண்டாங்க, ரெண்டா வெட்டுறீங்க.
சில டைம் பெருசாக கிடக்கும், சில ரெண்டா வெட்டுறது நல்லது. சில பேர் கூட வெட்டுறே இல்லை, எங்கட அம்மாக்கள் எல்லாம் வெட்டுறே இல்லை.
ஒரு இதில் ஆட்கள் இங்கே கூடத்தானே தான் ரெண்டா வெட்டி கணக்கே ஆக்குறீங்களோ தெரியல.
அதுதான் ரெண்டா வெட்டினா ஒன்று வந்து கொடுக்கலாம் தானே கிழங்கன்.
அப்படி எது எவ்வளோ வாங்கினீங்க?
பாத்தீங்க, நான் 1 கிலோ வாங்கினேன்.
இப்போ
நாங்கள் அன்றைக்கு உண்மை நானும் சேர்ந்து அக்காவும் மந்தியைக்கு போனாங்க. அவ கொண்டு ஆஸ்பத்திரியில சேர்ப்போம்
என்னது என்ன நேஷ் வேலைக்கோ இல்லாட்டி நான் கூட்டுற வேலைக்கோ?
கூட்டுறவளைக்கு சேர்ப்போம் கொண்டு போனாங்க. மந்தியைக்கு ஒரு அலுவலா போனாங்க. போயிட்டு வேற கண்ணில் கிழங்கு பார்த்துனாங்க. அப்பவும் அவ கேட்டவா, ஏன் 1 கிலோ வாங்குறீங்க, உங்களுக்கு 2 பேருக்கும் தானே. நான் சொன்னேன், நாங்கள் 2 பேரும் உங்களை விட இவ்வளோ பேர் இருக்கிறேன்.
ஏண்டாப்பா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட மாட்டா கேட்டுவா.
இல்லை அப்படி இல்லை, நாங்கள் செய்ய எப்பயுமே நாங்கள் கொஞ்சம் முண்டான தான் செய்யறது. இந்த அம்மாக்கள் அத்தையாக்கள் எல்லாரும் இருக்கிறபடியே எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட்றது வளமே. என்ன செஞ்சுறேன்
உண்மைதான், கொடுத்து சாப்பிட்றது மேலே எல்லாம் நல்லதுதானே.
அதுதான். ஆனா உங்களுக்கு அந்த பழக்கம் இருக்கோ?
என்னட்ட தான் நீங்களே பழகி கொண்டு
அய்யோ,
என்ன
நீங்களோ பழைய நீங்க
நீங்கெல்லாம் பழகினீங்களே என்ன பார்த்து.
உண்மையா தானே நான் செந்திரன் தானே சொல்லி தந்து வரான், எனக்கே தெரியுது. இங்கே ஐயோ இங்கே பாருங்க இந்த கிழங்க என்னமே அழுகலுண்டு.
அப்போ இது தோல்கள் உரிக்கல. இந்த இதைத்தான் சொன்னோம். அவ இங்கே புழு புள்ளி புள்ளி மாதிரி அந்த புள்ளி புள்ளியா இருக்கிற தானே புழு புழு மாதிரி இருக்கா.
ஓ இங்கே இங்கே என்னமே புழு புழுவா எல்லாமே இருக்கணும். ஷோ நினைக்க இதை வட்டி பார்ப்போமா? ஐயோ இங்கே இதெல்லாம் ஆளுகள் பிடிக்காது.
வெட்டி சரியா, அது கூடாது.
அதெல்லாம்
அப்படியே இந்த தோலன்னு உரிக்கிறீங்களே.
தோல் ஒன்று முறிக்க, தோல் உரிச்சு தான் சாப்பிட்ற வீடியோல.
அப்படி நான் நினைச்சேன் தோலை உரிக்கணுமா.
அப்படித்தான். இங்கே பாருங்க, ஐயோ இங்கே பாருங்க, இந்த கிழங்கும் கூடாது.
இதுவும் கூடாது.
எப்படியும் அரை கிலோ கிழங்கு கூட கூடாம இருப்பது போல இருக்கு. நான் செஞ்சேன் கவலையா கிடக்கு எனக்கு.
சரி கவலைப்படாங்க, நல்லதுதான்.
அவரு நீங்கள் சாப்பிட்ற இல்லையாண்டோன்னு எல்லாரும் சொல்ல இல்லைமோ நீங்க சேர்ந்துறேன்.
கணக்கார் சாப்பிட்றது அதுவும் சரிதான்.
இங்க எல்லாரும் சாப்பிட்றோம். மற்றது உங்களோட அத்தை இருக்கிறாள், அதாவது எங்களோட அம்மா, அவாக்கு நல்ல விருப்பம் இதண்டா.
ம் என்ன இந்த கிழங்குண்டாவோ
ஓ சரியான விருப்பம்.
அவிச்சு போட்டால் அப்படி கொண்டு கொடுங்க.
ஓ சரி கொடுக்க மாட்டேன்னு.
உங்களுக்கு தெரியும் கொடுக்குற குணம் இல்லைண்டு.
அதுதான்
அப்படின்னு அதுதான் இல்லைங்க. சரி அவ கொடுத்தெல்லாம் சாப்பிடுவா.
அதான் என்ன பார்த்து இப்படி சொல்லி விட்டீங்களா சந்திரன்? எனக்கு கொஞ்சம் கவலையா கிடக்கு.
பக்கத்து இருக்கிற ஆளை போய் சொல்லட்டே ஃபோன் பிடிச்சி கொண்டிக்குவா.
என்னண்டு சரி இதெல்லாம் கூடாது.
கொடுத்து தின்ற பழக்கம்
இங்கே வேற இவ்வளோ கிழங்கும் வேஸ்ட். எங்கடா இங்கே இந்த கிழங்கு அப்படி வைப்போம். இனிமே இதுக்குள்ள இதை போடுவோம்.
காட்டுங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சுடு தண்ணி நல்லா கொதிச்சு.
இங்கால பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா ஊற்றுறோம்.
நல்லா ஊற்றுங்கன்னா வடிவா கழுவணும்.
தண்ணி ஊற்ற தான் கலரே வருது மாவு கலர்.
ஊற்றுங்க, ஃபுல்லாக ஊற்றுங்க. ஊற்றிட்டு காணாதான் எடுத்து கொண்டு வருவோம். அப்பதான் நல்லா மண் போகும், இல்லாட்டி மண் தான் இருக்கும்.
அப்படி அப்புறம் நான் தண்ணி எடுத்து கொண்டு வரணும், கழுவுங்க.
ஓ இங்கே பாருங்க வந்து என்ன வடிவா நான் கழுவுறணுன்னு கிட்டே இருக்கா தண்ணிக்குள்ள என்னமே இருக்குன்னு. இந்த கிழங்கு அப்படியே கழுவுவோம். இது அப்படியே கழுவி கழுவிட்டு ஆனா உண்மைக்குமே கழுவி வரைக்கும் என்ன ஒரு வடிவா இருக்கு பாக்கைக்கு. சசியாக்கள் சாப்பிட்ற நீங்களோ? சாப்பிட்ற நீங்களா? விருப்பம் உங்களுக்கு சந்தோஷக்கு? இவியல் இப்ப கொஞ்சம் வீடியோக்கு வர்றதுக்கு பயம். இப்ப தெரிந்தானே, இப்ப 18 வயசுக்கு உட்பட சில பேர் வீடியோ எடுக்க கூடான்னு கதைக்கிறோம். இப்ப எந்த எங்களுக்கு சோழியப்பா ஏற்கனவே நாட்டு பிரச்சனையில பார்க்கவே பயமா கிடக்காம். அப்ப அதனால நாங்கள் இவியல வீடியோவுக்கு கூப்பிடுறே இல்லை. செந்திரன் தண்ணி எடுக்க போனா ஒரு நாளைக்கு தான் வருவேன். என்ன செந்திரன்?
ஏய் இது உங்களுக்கு ஒரு நாள்
ஆனா என்ன நல்ல வடிவா தான் நான் கழுவி எடுக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். ஆனா என்ன உண்மை தோல் எல்லாம் முறிச்சோடனே ஒரு டேஸ்டா இருக்கும் கிழங்கு பார்க்க.
மண்ணுக்கு எடுத்து வாரடா கழுவத்தான் விட
அதுதானே. இந்த செந்திரன் தூக்கி கொண்டு ஊத்திட்டு வாங்க ஒருக்கா, இன்னொருக்கா கழுவுவோம். சரி நாங்க இங்கே வேற ஒரு தண்ணியில கழுவிட்டோம், இனி அடுத்த தண்ணியில கழுவ போறோம். என்ன இன்னும் செந்திரன் இந்த காப்பும் கஷ்டப்படுது.
ம்
பொறுங்க பொறுங்க, நான் போட்டதுக்கு அப்புறம் ஓகே விடுங்க. கொஞ்சம் தண்ணி விடுறத பஞ்சு படுறீங்களா என்ன?
அது சின்ன ஓட்டம் வேற தண்ணி
செட்டியா கஷ்டப்படுறீங்களா? நான் அதுக்காண்டி இதை நாங்கள் நல்ல வடிவா கழுவி எடுப்போம்.
கழுவி எடுக்கிறீங்களா இல்லை சரிங்களா?
அதான் இல்லை, அது முதற்கட்டை தாண்டி போடும். நான் கொஞ்சம் பார்த்து பார்த்து கழுவுவோம்.
வழியாக பார்த்து பார்த்து கழுவுவோம், சாப்பிடுவேன் நாங்கள்.
அதுதானே என்ன செந்திரன் விருப்பமா ஒத்தாள கிழங்கு பிடிக்கா என்ன?
சரி.
செந்திரனுக்கு உண்மைக்குமே சொல்ல போனா இனிப்புன்றது கொஞ்சம் கஷ்டம் சாப்பிட்றது. ரைட், இதை மூத்திட்டு வாங்கோ. சந்திரன் இவ்வளோ அவ்வளோ அவையில வாங்கியாச்சு.
இதையே சொல்லி சொல்லி வேலையை மட்டும் வாங்குங்க.
இங்க பாருங்க, என்ன வடிவா இருக்கணும் இந்த கிழங்கு இருக்கா. என்ன சந்திரன் வடிவா இருக்கு? இல்ல வடிவா இருக்க கழுவினது கேட்க மாட்டீங்களோ கேமராமேன்?
வடிவம் எல்லாம் தானேப்பா.
அதுதான் சந்திரன், என்ன புறா பாக்குறீங்களோ?
புறா புறா பறந்து போகுது.
நாங்க இனிமே போடுவோம் என்ன. இங்க பாருங்க, இங்கால பாத்தீங்கன்னா நாங்க தண்ணி வச்சு தண்ணி நல்ல வடிவா பொங்கி வந்துட்டு இங்க வந்து பாருங்க ஒருக்கா என்ன வடிவா இருக்கு.
உங்களோட பொங்கல்லே தெரியுது ஆவி இப்படி கிளம்பி
பொங்கலோ பொங்கல். நாங்க இனிமே இந்த கிழங்கு எல்லாத்தையும் பாருங்க, ஒவ்வொன்று ஒன்றா கூட எல்லாம் மிதக்குது கிழங்கு. ஏன் அப்படி மிதக்குதோ?
இதற்கு தண்ணி கூட்டிட்டு.
அம்மாச்சி சுட்டுட்டு கிழங்கு மிதந்து அவிகிறது.
எனக்கு தெரியுமே, அம்மா தம்பி கேட்கணும்.
ஓமா அத்தையை காட்டிட்டு வாரீங்களா இப்ப நீங்க?
கேட்போம் கொஞ்சம் பாரு.
சரி, கிழங்கும் போட்டா. அடுத்தது எப்பயுமே இனிப்புக்கு உப்பு போடணுமென்ற மாதிரி கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு போடாட்டி என்ன நடக்குன்னு தெரியுமோ? அந்த இனிப்பு சுவையை பெருசானு காட்டி கொடுக்காது, தண்ணி பிடிப்பா இருக்குமா.
அந்த தேவையான அளவு உப்பு போட்டு நீங்கள் இப்போ அப்ப இது மூடுறது
தேவையான மூடுறீங்க இருக்கு. தேவையான அளவு தான் போட்டு நாங்களே. ஏனண்டா சில பேருக்கு விருப்பம் இல்லாது. ஆனா அந்த உப்பு போட்டா தானா அந்த இனிப்பின் சுவையே வழியில வருமா. இல்லாட்டி அந்த தண்ணி பிடிப்பா சும்மா மா பிடிப்பாவே இருக்கு. அதே மாதிரி அதுதான்.
கிழங்கம்மா பிடிப்பு தானே, அதுக்காண்டி சொல்றீங்க.
அதே மாதிரி இங்க வேற இந்த ரெண்டு பூச்சாடி இங்கால இருந்துச்சல்லோ, அதே மாதிரி இங்கால ரெண்டு பூச்சாடி இருந்துச்சு, ஒன்று உடைஞ்சிட்டு என்ன செந்திரம் கீழே விழுந்துட்டு பூச்சாடி கொண்டு மகையில என்ன பூத்தான் பழுதா போயிட்டு அதே உடைஞ்ச தெரியுமா உங்களுக்கு?
விழுந்துட்டு கீழே நான் கொழும்பி தெரியாது.
இல்ல அண்டைக்கும் உங்க அத்தா வந்திருக்கே, அவர் பைக்ல இருந்துட்டு ஒழும்பினவர் இதுல மண்டையில உடைச்சிட்டு அவருக்கு மண்டை வீக்கிட்டா தெரியும்.
ஐயோ,
அவர் தானும் பார்க்கல, நான் ஓடி போய் பூச்சாடியை தான் பார்த்தேன். நான்
அவ நீங்க ஆரம்பத்துல அவற்றை காயம் வந்தா பார்க்க மாட்டீங்க.
அவரை பார்க்கல, அதான் அவரும் சொன்னவர். அதான் நடந்தா ரைட். நாங்க இனிமே இது நல்ல வடிவா அவிஞ்சோன்னா பாப்போம். சரி, இங்க பாருங்க கிழங்கு நல்ல வடிவா அவிஞ்சு வந்துடுங்க. சந்திரன் பாருங்க இருக்கா கிழங்க பாப்பம் பொறுங்க எடுத்து காட்டுறேன்.
என்னது
சரியா?
எங்க தண்ணி ஒண்ணே காணும்.
எங்க உங்களுக்கு கண் இருக்கே இல்லையா? அடியில கிடக்கு. இங்க பாருங்க நல்ல வடிவா கிழங்கு அவிஞ்சு வந்துடு. சந்திரன் பாருங்க ஒரு தொட்டு மஞ்சள் கிழங்கு தான் இது, அதுக்கு பேர்.
மஞ்சள் கலர்ல வந்து
வெள்ளக்கா வாசம் அடிக்குது உங்களுக்கு?
வாசமா இருக்குல்ல?
அப்படி அவ அடிக்குது, உங்களுக்கு அடிக்க இல்லையா?
ம்.
எனக்கு மூக்கு இல்லை.
அதான் சரி, நல்ல விஷயம் தானே. இனிமே நாங்க இந்த கிழங்கு எல்லாத்தையும் எடுத்து போடுவோம். இதுக்கு என்ன போடுவோம், பயப்படாதீங்க. இது கொஞ்சம் தண்ணியோட இருக்கிறபடியா அப்படி எடுக்கலாம் கிடக்கு. நாங்க தண்ணியை வடிச்சிட்டு வந்து பார்ப்போம். சரி, இப்ப பாத்தீங்கன்னா அங்கட வத்தாழ கிழங்கு ரெடி ஆயிட்டு. என்ன செந்திரன் பாருங்க, நல்ல வடிவ அவிச்சு நாங்கெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். இப்ப சாப்பிடக்கூடாது, சுடும். முடன் எடுத்து உங்களுக்கு கையெல்லாம் அள்ளி போடு. ஏன் வந்த நீங்கள்? நீங்கள் சச்சின் சொல்லுங்க. ஆ, தெரியாம வந்த நீங்கள். கிழங்கு வேண்டாமா? அப்ப யார் தான் சமைச்சது? அம்மாவோ? என்ன போய் சொல்றீங்க பாத்தீங்களோ? நீங்க மத்தியானம் சாப்பிட்ட நீங்களோ? மத்தியானம் ஒண்ணும் சாப்பிட இல்லையோ? ஏன் உங்க அம்மா சமைக்க இல்லையா? சமைக்க இல்லையோ?
வராது.
என்ன சமைச்சவா?
சோறும் பருப்பு.
ஓ. வேற?
சோறு.
சோயா மீட்டும் சோறும் பருப்பும், வேற? கீரை.
கீரை கீரை.
கீரை கீரை. மற்றது அப்பளம்லாம் பொரிக்கலையா? பொரிச்சவா? எல்லாம் பொரிச்சவா செந்திரன்?
மரக்கறி தானே.
அவிரா கடையில செந்திரன் மயங்கி விழுந்துட்டார் போல இருக்கு எனக்கு. என்ன செந்திரன்?
படுத்துருந்தேன்.
அதுதான். சரி, நாங்க அப்ப சாப்பிட்டு பார்ப்போமே. இங்க வேறங்க, இந்த கிழங்கு இனிமே நாங்க உரிச்சு தான் சாப்பிடுவோம். சச்சினு கத்த தூத்துன்னு சுடும்.
நான் தீட்டுவேன்.
யாருக்கு நீங்க திட்டுவீங்க?
நான்.
ஆ, சுடும்.
உங்களுக்கு.
சுடுங்க சுடுங்க சுடுங்க. இங்க அங்க அதை எடுத்துதானா இல்லாடி?
உங்களுக்கு தீட்டுவேன்.
இதை சாப்பிட்டு பாருங்க.
நான் தீட்டுறேன்.
எனக்கு தீத்த வேண்டாம், நீங்க தீத்த வேண்டாம்.
தீட்டுறேன்.
சந்த சந்த கோப்பையை காடு தந்து நில்லுங்க ஒட்டி. இந்தாங்க. கிழங்கு செந்திரனே, நாங்க வீட்டை காட்டி விடுங்க. சுடுமா, அதான் கொஞ்சம் ஆறட்டும். இங்க இந்த கிழங்கை நாங்க அப்படியே மெல்ல மெல்லமா உரிப்போம். இங்க தோலை உரிச்சிட்டு சாப்பிடுவோம். தோலோட சாப்பிடுறீங்க? ஆ, சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. செந்திரனுக்கு கொஞ்சம் பிடிக்காது, அதனால செந்திரன் சத்தம் இல்லாம சாப்பிடுறேன். செந்திரன் எப்படி இருக்கு?
நன்றா இருக்கு.
நன்னா இருக்கு. நீங்க சாப்பிட்டு நீங்க நன்னா இருக்குன்றதுக்கு.
நன்றா இருக்கு.
நன்னா இருக்கு. நாங்க சாப்பிடுங்க. அத்தை தீத்து சாப்பிடுங்க. ஆ, துறைக்குதாம இருக்கு.
என்ன உரைக்குதா?
நல்லா இருக்கு. ஆனா
மாமாக்கு அடிப்பேமே.
ஏன் தெரியா? ஏன்னா இது உண்மைக்கு வேணாம், நல்லா இருக்கான இனிப்பு கொஞ்சம் காணாது. என்ன தண்ணி தன்மையா இருக்கு. சில கிழங்குகள் அப்படித்தான்.
அப்படிதானே?
அப்படித்தான். என்ன இந்தாங்க கிழங்கு உங்களுக்கு. எப்படி இருக்கு சாப்பிட சொல்லுங்க. சுடாது சுடா இல்ல, சாப்பிடாத சொல்லுங்க எப்படி இருக்காங்க.
விழுங்கிட்டான அவன். விழுங்கிட்டான அவன் உரைப்பு.
அவன் உரிச்சுதானே? அவன் உரிச்சுதானே? சச்சின் சுடாத கிழங்கு அடுப்போம் நம்ம. சச்சின் நீங்க சாப்பிட்டு பாரு, நீங்க சொன்னா தானே எப்படி இருக்குன்னு. செந்திரன் என்ன ஒன்றுமே இல்லை சாப்பிட்டு நீங்கள்.
நல்லா இருக்கு.
சாப்பிடுவது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஒருக்கா. சச்சினை கேளுங்க எப்படி இருக்குன்னு சொல்லுவேன். சச்சின் என்ன எப்படி இருக்கு? ம்.
என்ன சசி?
சிரிக்கிற
ஏ.
நல்லா இருக்கு. சொல்லுங்க அவன் வீடியோல.
நான் சாப்பிடல.
சாப்பிட இல்லையோ? ஏன் சாப்பிட இல்ல? நல்லா இல்லையா? ஆ சொந்த என்ன அப்ப நல்லா இருக்க?
ம்.
தரிந்த தரிந்த.
சரியில்லையோ?
சரி இல்லையோ?
இனிக்கல உண்மைக்குமே இந்த கிழங்கு அவ்வளோ வேண்டாம். ஆனா நல்லா இருக்கு அளவு எனக்கு விருப்பம். ஆ
ம்.
எதுவும் சாப்பிட மாட்டேன்.
அவனுக்கு தெரியாது கிழங்கு.
தொடுடு தொடுடு.
அச்சோ. ம் சரி, அப்ப நான் வீடியோ முடிப்பேன்.
ஓ.
பாய் பாய்.
அச்சா, இந்த கிழங்க சாப்பிட்டு எல்லாருக்குமே ஏதோ தெரியுது.
கொட்டன் கொட்டன்.
ஆ கொட்டக்கூடாது, அத்தை சொல்லிட்டு கொட்டுவோம் என்ன?
ஓ.
சரி, நாங்கள் அப்போ இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு புது வீடியோ நாளை சந்திப்போம். பாய். உண்டு கதைக்காம இருக்கு.